ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். மறக்கப்பட்டு போனீர்களோ? அப்பா மறந்துட்டாங்க, அண்ணா மறந்துட்டாங்க, தம்பி மறந்துட்டாங்க, நண்பர்கள் மறந்துட்டாங்க, என் மனைவி மறந்துட்டா, என் புருஷன் மறந்துட்டான், எல்லாரும் மறந்துட்டாங்க, பாஸ்டர் கூட மறந்துட்டாரே அப்படின்னு கலங்கி சோர்ந்து போனீங்களோ? தாய் தன் பாலகனை மறக்கலாம். வாசிக்க கேட்கலாமா? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் அதனுடைய 15ஆம் வசனம்.
ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ?
அதுல ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குல்ல. தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ?
அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை.
அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பது இல்லை. ஹல்லேலூயா. ஸ்திரீயானவள் 10 மாசம் சுமந்த பிள்ளை மறப்பாளா? ஒரு நாள் மறக்க மாட்டான். ஆமென். பிள்ளை அம்மான்னு சொல்லும், தாயும் கட்டி முத்தமிடுவாள். எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் ஒருத்தர் தமிழர் பழமொழி சொல்லுவாங்களே, காக்காவுக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தானே, அவன் மறப்பாளோ? ஆனால் அவள் மறந்தாலும் நான் அவனை மறக்க மாட்டேங்கிறார். கனத்துக்குரிய பரிசுத்த வாட்டி அம்மா சாரல் நோரஜ் அம்மா ஆண்டவர் அறியாத குடும்பத்திலிருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள். ஆமென். அவங்க எலக்ட்ரிசிட்டி போர்டில் வேலை இருந்துச்சு, வேலையை விட்டாங்க. ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டு இலங்கை போகிறதுக்காக சென்னையிலிருந்து தனுஷ்கோடி வந்து அங்கிருந்து கப்பலில் போகிறதுக்கு ஆரம்ப நாட்டில் திட்டமிட்டார்கள். நான் அவர்கள் நேரடியாக பார்த்திருக்கிறேன், அவருடைய பிரசங்கங்கள் பாடல்களை கேட்டிருக்கிறேன். ஆண்டவர் நல்லவர். ஒரு பரிசுத்த வாட்டி அவர்கள் எழுதின பாடல்கள் தமிழ் உலகத்தை அசைத்து கொண்டிருக்கிறது. உயிரோட்டமான சத்தியம் நிறைந்த ஜீவனுள்ள அபிஷேகம் நிறைந்த பாடல்கள். ஆமென். தரமான பாடல்கள். ஸ்தோத்திரம் இயேசுநாதா எங்கேயும் பாடலாம், தெய்வ மகிமை இறங்கும். தலை சிறந்த பாடல்கள் அருமை தாயாருடைய பாடல். இன்னைக்கும் பாடும்போதும் கேட்கும் போதும் அவ்வளவு ஆனந்தமா இருக்கும். அவங்க அம்மாவுக்கு செய்தி கொடுத்துருந்தாங்க, நான் இப்படி போக போறேன் ட்ரெயினில் ராமேஸ்வரம் தனுஷ்கோடி போய் அங்கிருந்து கப்பலில் இலங்கை போக போறேன், முழு நேர ஊழியத்துக்குன்னு கர்த்தர் அழைத்து விட்டார், வேலையை விட்டு விட்டேன். வாலிப நாட்கள், 21 வயது. அவங்க அம்மா பார்க்க வருவாங்கன்னு நினச்சாங்க. அவங்க அம்மா பார்க்க வரல. எல்லாருக்கும் வருத்தம், பைத்தியம் மாதிரி வேலையை விட்டாளன்னு. ரயில் கிளம்பி விட்டது. அப்பொழுது இந்த பாடல் தான், என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும், என்னை மறவா இயேசுநாதா உந்தன் தயவால் என்னை நடத்தும், உயிரோட்டமான பாடல்கள் பாடி பாருங்க, சில நேரம் கண்ணீரே வந்துடும். ஹalleluya, praise the Lord. மோசே அம்மா ரொம்ப நேசிச்சாங்க. ஆனால் சட்டம் என்ன தெரியுமா? பிள்ளையை காப்பாற்றக்கூடாது. ஆனால் மோசே அம்மா கூட வேற வழி இல்லாமல் ஒரு பெட்டகத்தை செய்து நாணல் பெட்டியை செய்து ஆற்றுக்கு அனுப்பிவிட்டாங்க. கர்த்தர் மறக்கலை, மோசே தலைவராய் உயர்த்தினார். தாய் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் அவனை மறக்க மாட்டேங்கிறார். உள்ளங்கையில வரைஞ்சி வச்சிருக்கேங்கிறார். கர்த்தர் உங்கள் மேல நினைவாயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். இதனால் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். யாரோ மறந்துட்டாங்களோ சோர்ந்து போனாங்களோ, நீர் மறப்பதில்லை அப்பா. ஆண்டவரே, தாயை விட மேலான அன்பு உடைய அன்பு. பிள்ளைகளை ஆசீர்வதி, தேவைகளை சந்தியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day. நாளை உங்களை சந்திக்கிறேன். ஆமென்.